இது மாதிரியான ஒரு சோதனை ஈனுலைய வந்து 1985லிருந்து kalpakkam த்துல இயக்கிட்டு வராங்க. உங்ககிட்ட கலர் பென்சில் இருக்கான்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? சின்ன வயசுல நிறைய கலர் பென்சில் வச்சிருப்பீங்க. இப்போ கலர் பென்சில் வச்சுட்டா சுத்திட்டு இருக்கீங்க இல்ல இல்லையா? சோதனை அணு உலை ஈனுலையை வந்து 50 வருஷத்துல நம்மளுடைய அனுபவங்களை வந்து பொது வெளியில எப்படி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி வந்து வெளியிட்டாங்களோ அது மாதிரியான ஒரு வெளிப்படைத்தன்மை இந்த விஷயத்துல போதுமான அளவு இல்லை அப்படிங்கிறத நான் வந்து குற்றவாளியும் அவரே ஜட்ஜும் அவரேன்னு இருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து சுயமா இயங்கினாதான் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையும் நம்பிக்கையும் ஏற்படும். வெறும் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைங்கன்னு சொல்வது வந்து இந்த 21ஆம் நூற்றாண்டுல ஒரு ஜனநாயக நாட்டுல சரியான போக்கு கிடையாது.
kalpakkam த்தில் அமைக்கப்பட்டுள்ள ஈனுலை இந்திய விஞ்ஞான வளர்ச்சியில் மைல்கல்லா பார்க்கப்படுது. அதே சமயம் சுற்றுச்சூழல் சார்ந்த சில அமைப்புகள் இதை கடுமையா விமர்சிப்பதையும் பார்க்கிறோம். பொதுவா அணுசக்தி பற்றி நிறைய அச்சம் நம்ம கிட்ட இருக்கு. அதனால நம்ம இந்த விஷயங்களை விஞ்ஞானி தாவி வெங்கடேசனிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
சென்னைக்கு அருகில் kalpakkam த்துல வந்து ஈனுலை மின் உற்பத்தி தொடங்கப்பட்டிருக்கு. அதோட சிறப்பு அம்சங்கள் என்னவா இருக்கு சார்?
இந்தியாவினுடைய 3 கட்ட அணு ஆற்றல் திட்டத்தினுடைய 2வது கட்டம் வந்து நிறைவேறுகிறது அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். ஈனுலைனா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆங்கிலத்துல வந்து பிரீடர் ரியாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஈனுலையில ஆற்றலோட சேர்ந்து எரிபொருளும் வெளில வரும். அதுதான் வந்து ஈனுலையினுடைய ஒரு முக்கியத்துவம். இந்தியாவுல வந்து தோரியம்ங்கிற அப்படிங்கிற பொருள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. உலகத்திலேயே மிக அதிகமா இந்தியாவில தான் இருக்கு. அதை நேரடியாக அணு உலையில பயன்படுத்த முடியாது. அதை வந்து பதம் செய்யணும். அதுக்கான வேலையை வந்து இந்த ஈனுலை செய்யும். அதாவது அந்த தோரியத்தை எடுத்து அதை எரிபொருளா மாத்துற வேலையும் சேர்த்து, அதாவது மின்சார உற்பத்தியோட சேர்த்து செய்யும். அதாவது இது வந்து எரிபொருளை ஈனும். அதுதான் வந்து இதனுடைய முக்கியத்துவம். இது மாதிரியான ஒரு சோதனை ஈனுலைய வந்து 1985லிருந்து kalpakkam த்துல இயக்கிட்டு வராங்க. அதனுடைய அடிப்படையில தான் வந்து இப்போ இந்த முதலுரு, அதாவது வந்து புரோட்டோடைப் அப்படின்னு சொல்ற இந்த ஈனுலைய கட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்தியாவினுடைய பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி ஈனுலைகள் வந்து கட்டுவாங்க.
ஏற்கனவே சோதனை முறையில் வந்து இயக்கப்படுவதாகவும் இப்ப வணிக அடிப்படையில் வந்து இயக்கப்படுவதாகவும் சொல்றாங்க. ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன?
இதுல இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் குறித்து, இதுல வந்து என்னென்ன விதமான கருவிகள் தேவை, அந்த கருவியினுடைய ஸ்பெசிபிகேஷன் என்னவா இருக்கணும் போன்ற எல்லா விஷயங்களையும் படிக்கிறதா வந்து அந்த சோதனை ஈனுலை. இதுலக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க சாதாரணமா வந்து ஒரு 3 கல்லை வச்சு ஒரு விறகை வச்சு நம்ம அடுப்பு வைக்கிறோம்னா சும்மா அப்படியே வச்சிருவோம். ஆனா அதே சமயத்துல செங்கல் சூளையெல்லாம் பாத்தீங்கன்னா விறகை வந்து சும்மா அப்படியே உள்ள போட மாட்டாங்க. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட வகையில அடுக்குவாங்க. அப்படி அடுக்கினாதான் உள்ள சரியா காத்து போகும், முழுமையா அந்த விறகு எரிஞ்சு உங்களுக்கு முழுமையா ஆற்றல் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஈனுலைகள்ல வந்து நீங்க வைக்கிற அந்த எரிபொருள், அந்த அணு உலையினுடைய எரிபொருள் வந்து குறிப்பிட்ட வடிவத்துல வைக்கணும். எந்த வடிவத்துல வச்சா அதிகமான ஆற்றல் வெளில வரும், அதே சமயத்துல கூடுதல் எரிபொருள் உற்பத்தி ஆகும் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் படிக்கிறது தான் வந்து சோதனை ஈனுலையினுடைய பணி. அதுல இருந்து மின்சாரம் வந்தாலும் அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. மின்சாரத்தை வச்சு அதை கனெக்ட் பண்ண மாட்டாங்க. அதுல இருந்து நமக்கு அனுபவம், நம்ம வந்து ஆட்களை வந்து ட்ரெயின் பண்ணலாம், எப்படி இந்த ஈனுலையை கையாள்வது என்று ட்ரெயின் பண்ணலாம், பயிற்சி கொடுக்கலாம். அதுக்காக வந்து இருக்கிறதா வந்து சோதனை. இது வணிக ரீதின்னு சொன்னாக்க மின்சாரத்தை தயாரிக்கணும். அஃப்கோர்ஸ் இப்போ வந்து கோர் லோடிங், அதாவது வந்து உள்ள அந்த எரிபொருள் போடுற வேலையை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த சில மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பரிசோதனை தான் நடக்கும். அதுக்கு பிறகுதான் வந்து மின் உற்பத்தி தொடங்கும். பட் மின் உற்பத்தி தொடக்க இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், உடனடியாக தொடங்க முடியாது. பட் ஆனால் இந்த முதலொரு வணிக நோக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈனுலைக்கு வந்து மின் உற்பத்தி தான் முக்கியமான குறிக்கோள். அதுல சோதனை இல்லை. சோதனை வந்து மற்ற இடங்கள்ல முடிஞ்சு போச்சு.
கோல்ட் ரோலிங்னா என்ன? அதனால என்ன பயன் இருக்கு?
கோர் லோடிங்கிறது வந்து பேசிக்கா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு அணு உலையை துவக்குவதற்கு முன்னாடி வந்து அந்த அணு உலையினுடைய மையத்துல எரிபொருளை அடுக்கணும். அதை நீங்க சும்மா அப்படியே போட முடியாது. நீங்க பெட்ரோல் டேங்க்ல பெட்ரோல்ல புசுன்னு ஊத்திடலாம். ஆனா இந்த மாதிரி இதுல வந்து எரிபொருளை வந்து ஒரு குறிப்பிட்ட வடிவத்துல நம்ம வந்து வரிசையா அடுக்கிக்கிட்டே போகணும். எப்படி வந்து செங்கலை நீங்க ஒரு குறிப்பிட்ட வடிவில் அடுக்கினாதான் சோர் அப்படியே நிலத்து நிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி வந்து இந்த கோர் லோடிங்ல வந்து ஃபியூவல் ராட்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளதான் வந்து எரிபொருள் இருக்கும், ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அந்த குச்சிகளை வந்து கரெக்டா வரிசையா வச்சுட்டு வரணும். அந்த பணி தான் இப்ப துவங்கியிருக்காங்க. இதுக்கே சில நாட்கள் ஆகும்.
ஈனுலைகள் உலகத்தில் பரவலா இல்லாத தொழில்நுட்பம்னு சொல்றாங்க, அது உண்மையா?
உங்ககிட்ட கலர் பென்சில் இருக்கான்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? சின்ன வயசுல நிறைய கலர் பென்சில் வச்சிருப்பீங்க. இப்போ கலர் பென்சில் வச்சுட்டா சுத்திட்டு இருக்கீங்க, இல்ல இல்லையா? அதே மாதிரிதான். அதாவது வந்து 1960-70கள்ல இந்த அணு உலைகள் கட்ட துவங்கிய சமயத்துல வந்து யுரேனியம் பயன்படுத்தி பண்ணாங்க. அந்த யுரேனியம் இயற்கையா கிடைக்கிற அந்த யுரேனியத்துல வந்து பல்வேறு ஐசோடோப்புகளினுடைய கலவை இருக்கும். அதுல வந்து யுரேனியம் 235ங்கிறது மட்டும்தான் எரிபொருளா பயன்படும். ஆனா அந்த 235 வந்து ஒரு அணு இருந்தா 140 அணு யுரேனியம் 238ன்னு இருக்கும். அந்த யுரேனியம் 238 உங்களுக்கு வந்து எரிபொருளா பயன்படாது. ஸோ அப்போ அது கழிவா அணு உலையிலிருந்து வெளில வரும். அந்த காலத்துல வந்து யுரேனியம் இருப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு நினைச்சாங்க. அதன் காரணமாக என்ன பண்ணாங்கன்னா, இந்த யுரேனியம் 238ஐயும் நம்ம வந்து எரிபொருளா மாற்ற முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தபோது தான் வந்து அதுக்கான ஈனுலை, அந்த ஈனுலையில என்ன வெளில வரும்னா புளுட்டோனியம், யுரேனியத்தை வச்சு புளுட்டோனியம் வெளில வரும். அப்படிப்பட்ட ஈனுலைகளை வந்து அமெரிக்கா, பிரான்ஸு, ரஷ்யா, ஜப்பான் போன்ற பல நாடுகள்ல கட்டினாங்க. ஜெர்மனி போன்ற இடங்கள்ல கட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இயற்கையில கிடைக்கிற யுரேனியம் இன்னும் பல இடங்கள்ல கிடைக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. சவுத் ஆப்பிரிக்கால கிடைச்சது, ஆஸ்திரேலியால கிடைச்சது. ஸோ அதனால வந்து லாபகரமானது இல்லை.
இதுல இருந்து ஈனுலையிலிருந்து எடுக்கிறது வந்து லாபகரமா இல்லை அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. இப்போ லித்தியம்ங்கிற பொருளை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பேட்டரி எல்லாம் பயன்படுத்துறோம். லித்தியம் பேட்டரி நம்ம மொபைல்ல இருந்து எல்லாத்துலயும் பயன்படுத்துறோம். அது பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு நிலத்துல இருந்து தோண்டி எடுக்கிறோமோ அதுல வெறும் 1% தான் பயன்ல இருக்கு. மற்றது 99% வந்து வீணா நம்ம சுத்தி கிடக்கு. பயன்படுத்தி தூக்கி போட்ட லித்தியம் பேட்டரியில இருந்து எல்லாத்துலயும் இருக்கு. இவ்வளோ இருக்கு, இதுல இருந்து நம்ம எடுக்கலாமே, ஏன் புதுசா நம்ம வந்து நிலத்துல இருந்து தோண்டி எடுக்கணும்னு கேள்வி கேட்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து முதலாளித்துவம் அது கொடுக்குற பதில் வந்து லாபகரமானது இல்லை. அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து இந்த ஈனுலைகளை பயன்படுத்தி எரிபொருளை வந்து உருவாக்குவது லாபகரமானது இல்லைன்னு ஒரு கருத்துல இன்றைக்கு வந்து மேலை நாடுகள் வந்து அந்த ஈனுலையில ஆர்வத்தை குறைச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது ஒரு காரணமும் இருக்கு. அன்னைக்கு வந்து அணு ஆயுத போட்டி இருந்தது. இப்போ ஹைட்ரஜன் குண்டுகள்லாம் செய்யணும்னா உங்களுக்கு வந்து புளூட்டோனியம் தேவை. புளூட்டோனியம் பாம், ஹைட்ரஜன் குண்டுக்கெல்லாம் வந்து புளூட்டோனியம் தேவை. அதை வந்து இதுல இருந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து சர்வதேச அணு ஒப்பந்தங்கள் நடந்தது. அணு ஆயுத ஒப்பந்தங்கள் காரணமாக அணுகுண்டு தயாரிக்கிறதெல்லாம் இல்லை. அதனால புல்லோடைய தேவையும் வந்து குறைஞ்சி போச்சு. பட் ஆனா என்ன வித்தியாசம்னு சொன்னா, மேலை நாடுகள்ல இருந்தது வந்து யுரேனியத்திலிருந்து புளூட்டோனியமா ஈனுலைகள். நம்ம அந்த பகுதியில போல நம்ம வந்து அதனால ரெண்டு ஈனுகளும் ஒன்னே கிடையாது.
இதுல வந்து தோரியம், யுரேனியம் சொல்லி பிளவு இதெல்லாமே பேசுறோம். பட் இது எளிமையா மக்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சார்?
எல்லா விதமான அணு உலைகளையும் நம்ம பயன்படுத்துவது வந்து அணு பிளவு ஆற்றல். இப்போ நீங்க வந்து இப்போ நம்ம ஒரு கடைக்கு போறோம், கீரை வாங்குறோம், ஒரு கட்டு வாங்குறோம். கீரையை வந்து ஒரு வாழைநாள நல்லா கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த கட்டை நம்ம வந்து ஒரு கத்தியால வெட்டினோம்னா டப்புன்னு பிரியும் இல்லையா? ஸோ அந்த பிரியும் போது ஒரு ஆற்றல் வெளில வருது இல்லையா? அது மாதிரி அணுனுடைய கரு பிளக்கும் போது ஆற்றல் வரும். இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கலாம். இப்போ என் கையில ரெண்டு காந்தம் இருக்கு. வடக்கு வடக்க பக்கத்துல கொண்டு போனேன்னா விளக்கும். ஆனா வடக்கு தெற்க பக்கத்துல கொண்டு போனேன்னா ஒண்ணு ஒண்ணு ஈர்க்கும். அதே மாதிரி நேர் மின்னேற்றமும் நேர் மின்னேற்றமும் விலக்கணும். புரோட்டான் வந்து நேர் மின்னேற்றம் கொண்டது, பாசிட்டிவ். பட் ஒரு அணுக்கருக்குள்ள பாத்தீங்கன்னா எவ்வளவோ புரோட்டான் இருக்கு. இப்போ யுரேனியம் எடுத்துட்டீங்கன்னா 92 புரோட்டான் இருக்கு. 92 புரோட்டான் வந்து ஒரு குட்டி இடத்துல சேர்ந்து இருக்கு. அதுல எவ்வளவு விலக்கு விசை இருக்கும். அதெல்லாம் அங்க அழுத்தி வைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. கரு பிணைவு சக்தி அல்லது கரு பிணைவு விசை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் வந்து நீங்க அந்த யுரேனியம் அணுவை வந்து உடைக்கும் போது வெளில வருது. அதுதான் வந்து அணு ஆற்றலாக நம்ம வந்து எடுக்கிறோம். அந்த அணு ஆற்றல் வந்து வெப்ப ஆற்றலாக இருக்கும். அந்த வெப்ப ஆற்றல் வந்து தண்ணீரை வந்து சூடுபடுத்தும். அதுலேருந்து நீராவி வரும். அந்த நீராவியை வச்சு டைனமோவை இயக்கி மின்சாரம் தயாரிப்பாங்க. இதுதான் வந்து ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கணும்னா இதுதான் விஷயம்.
எல்லா தனிமங்களும் எல்லா ஐசோடோப்பும் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. மூணே மூணு தான் வந்து எரிபொருளா பயன்பட முடியும். Uranium 235, uranium 222, plutonium 239. இயற்கையில வந்து உங்களுக்கு யுரேனியம் 235 தான் அதிகமாக கிடைக்கும். அதுதான் வந்து பெரும்பாலான இடங்கள்ல பயன்படுத்துறாங்க. தோரியத்திலேருந்து நீங்க வந்து அந்த யுரேனியம் 233 உருவாக்கலாம். அதுதான் வந்து நம்ம இங்க இந்த ஈனுலையில செய்ய போறோம்.
இப்போ ஈனுலை பற்றி எழுப்பப்படும் பிரச்சனைகள் வந்து உங்க முன்னாடி நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அதை 2 விதமா சொல்றாங்க சார். ஒண்ணு வந்து அதோட குளிர் விற்பனை. அது வந்து இப்போ ஜப்பான்ல அந்த குளிர் விற்பனை வந்து எரிஞ்சு தீ விபத்து ஏற்பட்டதா சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறது?
கூலண்ட் அப்படிங்கிறத வந்து குளிர்விப்பனைன்னு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க. பட் அதுக்கான பொருள் என்னன்னு சொல்றேன். அதாவது இப்போ வந்து அந்த அணுக்கரு பிளக்கும் போது அதுல இருந்து நியூட்ரான் வெளில வரும். அந்த நியூட்ரானுடைய வேகத்தை வந்து குறைக்கணும், ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்காக மாற்றணும். பண்ணாதான் வந்து தொடர் சங்கிலி வினையில வந்து அதுல வந்து ஆற்றல் பறந்து கொண்டே இருக்கும். அந்த அந்த நியூட்ரானை வந்து ஸ்லோ பண்ணும்போது, அதை வந்து வேகத்தை கம்மி பண்ணும்போது அதுலேருந்து வரக்கூடிய ஆற்றலை தான் நம்ம வந்து மின் ஆற்றலா பின்னாடி மாற்றுறோம். அதான் ரொம்ப எளிமையா பார்க்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து இந்த ஈனுலையில இப்ப kalpakkam த்துல நிறுவ இருக்கக்கூடிய ஈனுலையில வந்து சோடியமை வந்து திரவ நிலையில பயன்படுத்துறாங்க. சோடியம் வந்து நீங்க சாதாரணமா பாத்தீங்கன்னா இயல்பா நம்முடைய ரூம்குள்ள வச்சோம்னு சொன்னாக்கா ஒரு திட நிலையில இருக்கும், கற்பூரம் மாதிரி இருக்கும். ஆனா கற்பூரம் மாதிரி தான் அது. அது திரவமா மாறிடலாம், இதுவா இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ரெண்டு கட்டான் ஸ்டேஜ்ல தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கும். அதை வந்து ஒரு திரவ நிலைக்கு கொண்டு வந்து அந்த திரவ நிலையில அதை தான் யூஸ் பண்றாங்க. ஏன்னா அதை வந்து நல்லா ஒர்க் பண்ணும். சோடியம் வந்து எளிதில் தீப்பற்றக்கூடியது, பெட்ரோல் எளிதில் தீப்பற்றக்கூடியது. பெட்ரோல் எளிதில் தீப்பற்றக்கூடியது அப்படிங்கிறதுனால உங்க பைக்ல போடாம இல்லை, அதுக்கான பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்புக்கெல்லாம் என்ன, அதுல என்னெல்லாம் சிக்கல் வரலாம், அதை எப்படி நம்ம வந்து முன்கூட்டியே தவிர்த்து ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த 50 வருஷ கால சோதனை. ஸோ அந்த அடிப்படையில வந்து இது வந்து ஒரு மேம்பட்ட ஒரு ஈனுலை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒரு பெருமளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டதுன்னு நம்ம வந்து நம்புறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்து, அதாவது முதல் 10 ஆண்டுகள்ல இந்த சோதனை உலையில என்ன நமக்கு அனுபவம் கிடைச்சது, 25 ஆண்டுகள்ல என்ன அனுபவம் கிடைச்சது, இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் நமக்கு கிடைத்த அனுபவங்களை எல்லாம் இந்த சோதனை உலையிலிருந்து ஆய்வு கட்டுரைகளாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஒரு சர்வதேச ரிவ்யூ, ஒரு விமர்சன பார்வைக்கு அது வந்து உட்படுத்திருக்கு. அதன் அடிப்படையில நம்ம வந்து ஒரு நம்பிக்கைத்தன்மை கொள்ளலாம்.
அதுல ரெண்டாவதா சொல்றது என்னன்னா, அணு உலைகள்ல இருந்து வெளிவர கழிவுகள் வந்து தமிழ்நாட்டுல வச்சா பாதிப்பு இருக்காதா அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. இது எப்படி பார்க்கலாம்?
தமிழ்நாட்டுல வச்சா பாதிப்பா இருக்காதா அப்படின்னு கேட்கறாக்கா, அப்போ ஆந்திரால இருந்தா பரவாயில்லையா, இல்ல அண்டார்டிகால இருந்தா பரவாயில்லையா? அப்படிலாம் இல்லை இல்லையா? அதனால அணுக்கழிவுனால பாதிப்பு இருக்கான்னு நம்ம கேட்கலாம். அது தமிழ்நாட்டுல வச்சா பாதிப்பானா தமிழர்களுக்கு மட்டும்தான் நம்ம கவலைப்படணுமா? எல்லாருக்கும் நம்ம கவலைப்படணும் இல்லையா?
உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களும் மனிதர்கள் தான். அணுக்கழிவு ஒரு சவால், சவாலே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதிலும் வந்து முன்னாடி இருந்த அதே சவால் இன்றைக்கு இல்லை. ஃபியூவல் ரீப்ராசஸிங் அப்படின்னு, அதாவது வந்து மறுசுழற்சி. இப்ப நம்மளே கூட பிளாஸ்டிக் வந்து மறுசுழற்சின்னு பேசுறோம் இல்லையா? அதே மாதிரி வந்து அணுத்துறையிலையும் வந்து மறுசுழற்சி என்ற ஒரு தொழில்நுட்பம் வந்து இன்னைக்கு பல இடங்களில் கையாளுறாங்க. அதனால ஆரம்ப காலத்துல அணு உலைகள்ல நம்ம என்ன கழிவுகளை எதிர்பார்த்தோமோ அதே அளவு இன்றைக்கு இல்லை. ரெண்டாவது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு என்னன்னா, நம்ம வந்து வெறும் ரீசைக்கிள் மட்டும் இல்லை, க்ளோஸ்டு ஃபியூவல் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதாவது மூடிய எரிபொருள் சுற்று அப்படின்னு அதுக்கு பேர். அது என்னன்னு சொன்னா, இந்த முதல் கட்ட அணு உலைகள்லேருந்து வரக்கூடிய கழிவு தான் ரெண்டாம் நிலை அணு உலைகளினுடைய எரிபொருள். அப்போ அந்த கழிவு இங்க எரிபொருளா மாறிடுச்சு. இந்த எரிபொருள் தான் மூன்றாம் கட்டத்திற்கான இந்த ரெண்டாம் கட்டத்திலேருந்து வரக்கூடிய ஒரு கழிவு தான் வந்து மூன்றாம் கட்டத்திற்கான எரிபொருள். ஸோ அதனால எரிபொருள் அந்த கழிவினுடைய இறுதி அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ வந்து ஒரு மதிப்பீடு அளவுல சொல்றோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஒரு எளிமையா சொல்லணுங்கிறதுக்காக அப்படி சொல்றேன். இப்போ ஒரு சராசரி இந்தியர், நீங்களோ நானோ, 10 ஆண்டுகள் நம்ம பயன்படுத்துற மின்சாரம் முழுக்க வந்து அணுமின் நிலையத்திலேருந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபியூவல் சைக்கிள் இருக்கும்போது, அதாவது இந்த எரிபொருள் சுற்று இருக்கிற சமயத்துல இந்தியாவில் அதான் நம்ம கையாளுறோம். அப்படி கையாண்டா 10 ஆண்டுகள்ல நான் ஒரு ஆள் அல்லது நீங்க ஒருத்தர் பயன்படுத்துற மின்சாரத்திலிருந்து வரக்கூடிய கழிவுனுடைய அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு செங்கல் அளவு இருக்கும். அந்த செங்கல் அளவு வந்து மொத்த கழிவு. என்னெல்லாம் கழிவு? இப்போ வந்து அந்த அணு உலைக்குள்ள ஒருத்தர் வந்து ஒரு கோட்டு போட்டு போவாங்க. அந்த கோட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு பிறகு பயன்படுத்தக்கூடாது, அதுவும் கழிவு. அதுவும் இதுல இருக்கு. அணு உலைக்குள்ளேருந்து வரக்கூடிய கழிவு மட்டும் இல்லை, எல்லா விதமான கழிவுகள். இப்போ அங்க வந்து வயரிங் பண்ணியிருப்பாங்க, அந்த வயரிங்கை வந்து சில ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மாத்தணும், அந்தவும் கழிவு. இதெல்லாம் சேர்த்து ஒரு செங்கல் அளவு. சரி, இதெல்லாம் விடுங்க. கதிரியக்க அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஷீட் பேப்பர், நம்ம ஒரு வெள்ளைத்தாள் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஒரு ஷீட் பேப்பர் தான் ஒரு நபர் 10 ஆண்டுகள்ல முழுமையா அணுமின்னையே யூஸ் பண்ணனாக்க ஏற்படுத்தக்கூடிய கழிவு. இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை வச்சு சொல்றேன். இது பிரச்சனையா இல்லையான்னு கேட்டா இதுவும் பிரச்சனை தான். கடுகு சிறுத்தாலும் காரம் இல்லையா, அதே மாதிரி இது உத்துணம் தான் இருந்தாலும் ப்ராப்ளம். பாம்பேல வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு அணுக்கழிவு நிலையம் வச்சிருக்கிறோம். அதுல வந்து இந்த மாதிரி அணுக்கழிவுகள்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க. எல்லாருமே அந்த கிளவுஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அதுல இருந்து இந்த மாதிரி கதிரியக்க எல்லாமே வந்து அங்கதான் இறுதியில் அங்கதான் போய் சேருது. வெட்ரிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ஒரு திடப்படுத்திடுவாங்க, ஒரு கண்ணாடி மாதிரி அதை ஆக்கிடுவாங்க. ஆக்கிட்டு ஒரு லெட் கவருக்குள்ள போட்டு ஒரு ஸ்டீல் ட்ரம்குள்ள போட்டு அங்க நிலத்துக்கடியில வைக்கிறாங்க. ட்ராம்பேல அதுக்கான இடம் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து ஒரு 60ல இருந்து 70% இடம் இன்னும் காலியா இருக்கு.
நம்ம வந்து 1970ல இந்த அணுத்துறைக்குள்ள இறங்கினோம். ஸோ இப்போ வந்து ஸ்டில் அந்த கழிவு சேமிப்பு இடங்கள்ல வந்து 60 to 70% எம்டியாக தான் இருக்கு. அப்படின்னா பிரச்சனையே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அங்கே இருக்கிற அந்த கழிவு வந்து நீங்கள் வந்து 30-40 வருஷம் அப்படி வைக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா டீப் ஜியோலாஜிக்கல் ரெபாசிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூமிக்கு கீழே ரொம்ப ஆழமான ஒரு இடத்துல இது வந்து பல ஆண்டுகள், 100 ஆண்டுகளுக்கு மேல பாதுகாக்கணும். அது எங்க பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். இன்றைக்கு அதுக்கு அதிகாரப்பூர்வமான அரசு பதில் இல்லை, என்ன பண்ண போறோம்னு. ஆனா இன்னைக்கு சமீபத்துல வந்திருக்கக்கூடிய சில வளர்ச்சிகள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பின்லாந்துல வந்து இப்போ அந்த மாதிரி ஒரு டீப் ஜியோலாஜிக்கல் ரெபாசிட்டரி திறந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வாடகைக்கு விட போறோம், அதாவது உலகத்துல இருந்து யார் வேணாலும் உங்களுடைய இதை கொண்டு வாங்கன்னு. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவும் சமீபத்துல அறிவிச்சிருக்காங்க. என்னுடைய கணிப்புல வந்து இந்த மாதிரி ஒரு சர்வதேச அளவுல இந்த மாதிரியான ரெபாசிட்டரிஸ் வந்து உருவாகும். வாடகைக்கு நம்ம வந்து அல்லது ஒரு தொகையை கொடுத்து அந்த இடத்துல நம்ம வந்து அதை வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். This is the situation. இதுதான் வந்து என்னுடைய கணிப்பு அதை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த கழிவு மேலாண்மையில அந்த லாஸ்ட் பார்ட் இருக்கு இல்லையா, நீண்ட காலம் பாதுகாப்பதற்கான ஏற்பாடு என்ன என்பது வந்து இன்னைக்கு வந்து தெள்ள தெளிவா நமக்கு பதில் தெரியும்னு சொல்ல முடியாது. பட் அது வரைக்கும் நமக்கு வந்து பதில் தெரியும். அடுத்த ஒரு 30-40 ஆண்டுகள் வரைக்கும் பதில் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகளுக்கு லாங் டேர்மா வைக்க வேண்டியதை குறித்து இறுதி விடை இன்றைக்கு நமக்கு தெரியாது என்பதுதான் உண்மை.
ஈனுலைகள் பற்றி தரவுகள் பொதுமக்களுக்கு தரப்பட்டிருக்கா? நம்ம நாடு அதை சர்வதேச ஆய்வுக்கு உள்ளாக்குறது இல்லைன்னு சொல்றாங்களே, ஏன்?
ஒரு அரசியல் காரணம் இதுக்கு பின்னாடி இருக்கு. அதாவது வந்து 5 நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், UK, சீனா, இந்த 5 நாடுகள் வந்து முதல் முதல்ல அணு ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த 5 நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இந்த 5 நாடுகள் தவிர வேற எந்த நாடும் அணு ஆயுதம் வச்சுக்கூடாதுன்னு. இந்தியா வந்து அதை வந்து நம்ம அப்ஜெக்ட் பண்ணோம். இப்படி நீங்க வந்து பாரபட்சமான சர்வதேச விதிகள்லாம் செய்ய முடியாது, நீங்களும் படிப்படியா ஒழிக்கிறேன்னு போடுங்க, நாங்க வந்து கையெழுத்து போடுறோம். ரொம்ப நாளா நம்ம கையெழுத்து போடல. அதனால்தான் வந்து சர்வதேச அளவுல அணுத்துறையில வந்து நம்மளை வந்து யாரும் நம்மோட கொலாபரேட் பண்ணதுக்கு, ஒத்துழைப்புக்கு வந்து மறுத்துட்டாங்க. இந்த 1 2 3 ஒப்பந்தத்துல வந்து இந்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கொள்கையிலேருந்து கொஞ்சம் மாறிக்கிட்டு எங்களுடைய பல அணு உலைகளை சர்வதேச மேற்பார்வைக்கு தரோம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து பெருமளவு அணு மின் நிலையங்கள் வந்து சர்வதேச மேற்பார்வை கீழே இருக்கு. ஒரு ரிசர்ச் ரியாக்டர்ஸ் தவிர மற்றதெல்லாம் இருக்கு. இப்போ வந்து இந்த ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர் வந்து இருக்க போதில்லை. இந்த kalpakkam த்தில் துவக்க போறது வந்து இருக்க போறதில்லை. ஏன் இருக்க போறதில்லை என்பதை குறித்து ஒரு ரொம்ப தெளிவான விளக்கம் நம்ம கிட்ட இல்லை. அஃப்கோர்ஸ் இதுல வந்து கொஞ்சம் புளுட்டோனியம் உருவாகும், அதை வந்து அடுத்து பயன்படுத்த போறாங்க. பட் அப்படி அதை வந்து வெளிப்படையா சர்வதேச பார்வை கீழே வைத்து பயன்படுத்துவதில் எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்லை. ஆனா ஏன் பண்ணல அப்படிங்கிறத பத்தி தெளிவான விடை இல்லை. இது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு நெருடலான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஆனா இந்த சோதனை அணு உலை ஈனுலையை வந்து 50 வருஷத்துல நம்மளுடைய அனுபவங்களை வந்து பொது வெளியில எப்படி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி வந்து வெளியிட்டாங்களோ அது மாதிரியான ஒரு வெளிப்படைத்தன்மை இந்த விஷயத்துல போதுமான அளவு இல்லை அப்படிங்கிறத நான் வந்து பார்க்கிறேன்.
அணு மேலாண்மை வாரியத்தை வந்து இந்தியா உருவாக்காமல் இருப்பது இப்ப நெருடலா இருக்குன்னு சொன்னீங்க. அதை பத்தி பொதுவா யாருமே அதிகமா பேசுறதும் இல்லை. அதனால என்ன வாரியம், அதுல என்ன செய்ய முடியும், அந்த வாரியத்துல என்ன செய்ய முடியும்?
அட்டாமிக் எனர்ஜி ரெகுலேஷன் போர்டு இந்தியாவில் இருக்கு, இல்லைங்கிறது பிரச்சனை இல்லை. அதாவது 1994 சாரி 2004 சர்வதேச அளவில் எல்லா நாடுகளும் அணு ஆயுதங்களை, அணு ஆயுதம் இல்லை, சாரி, அணு உலைகளை வைத்திருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு சட்டம் என்ன போட்டாங்கன்னா, சர்வதேச அளவுல எல்லாருக்கும் பாதுகாப்பு தேவை. இப்போ வந்து ரஷ்யால ஒரு அணு உலையில ஆபத்து ஏற்பட்டா அதனால ரஷ்யாவுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கு. அதனால வந்து இது வந்து அந்தந்த நாடுகளினுடைய இதுல மட்டும் விடக்கூடாது, நமக்கு எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு வாதம் வந்து அதன் அடிப்படையில் என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு நாடும் ஒரு அணு ஆற்றல் ஒழுங்கார்ப்பு வாரியம், அதாவது ஒரு அட்டாமிக் ரெகுலேட்டரி போர்டு வந்து இண்டிபெண்டா வைக்கணும். எப்படி இண்டிபெண்டா, இப்போ வந்து நீங்க வந்து நீதித்துறை வந்து இண்டிபெண்ட் இல்லையா, அது மாதிரி அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே அதுல வந்து ஒரு இடம் வச்சு அதுல வந்து வைக்கணும். ஸோ அப்படி வச்சானாக்கா இந்த இண்டிபெண்டா இருக்கக்கூடிய இந்த குழு வந்து அந்தந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய அணு உலைகள் வந்து சரியா செயல்படுதா, ஆபத்துக்கு வாய்ப்பு இருக்கா, பிரச்சனைக்கு வாய்ப்பு இருக்கா போன்ற விஷயங்களை வந்து மேற்பார்வையிடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துல சொன்னாங்க. இந்தியா வந்து ரெகுலேட்டரி போர்டை ஏற்படுத்துச்சு. ஆனா எப்படி ஏற்படுத்துச்சுன்னா இண்டிபெண்டா செய்யல, சுயேட்சையான சுயாதீனம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா செய்யல, டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா செஞ்சிருச்சு. அதாவது இதை வந்து நம்ம ரொம்ப வேடிக்கையா சொல்லணும்னா, குற்றவாளியும் அவரே, ஜட்ஜும் அவரே, புரியுது இல்லையா? ஸோ அது வந்து சரி வராது இல்லையா? இப்போ குற்றவாளியும் அவரே ஜட்ஜும் அவரேன்னு இருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து சுயமா இயங்கினாதான் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையும் நம்பிக்கையும் ஏற்படும். வெறும் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைங்கன்னு சொல்வது வந்து இந்த 21ஆம் நூற்றாண்டுல ஒரு ஜனநாயக நாட்டுல சரியான போக்கு கிடையாது.
அணுசக்தியை ஒதுக்கிட்டு இந்தியா முன்னேற முடியாதா? இல்ல விஞ்ஞானிகள் அணுசக்தியை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்வதா ஏன்?
எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்யறோம், அதனால இதுலயும் ஆராய்ச்சி செய்வாங்க, அதுல ஒன்றும் இல்லை, அது தனி விஷயம். அணுசக்தியை முற்றிலும் தவிர்த்து முடியுமா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாது என்றுதான் நான் கருதுறேன். வருங்காலத்துல வந்து உங்களுக்கு நிலக்கரி போன்ற புதைப்படிம எரிபொருளை வந்து பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து இல்லாம போகும். அந்த இல்லாத ஒரு சூழ்நிலையில நீங்க வந்து ஒரு இடைப்பட்ட காலத்திற்கு வந்து உங்களுக்கு பல்வேறு ஆற்றல் மூலங்கள் தேவை. அதுல வந்து எந்த ஒரு ஆற்றல் மூலத்தையும் நீங்க வந்து முழுமையா ஒதுக்கிட்டு முன்ன போக முடியாது அப்படிங்கிறதான் என் கருத்து. ரொம்ப எளிமையா பலர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து சூரிய மின்சாரத்தை தயாரிக்கலாம் அப்படிங்கிறாங்க. தயாரிக்கணும், அதுதான் வந்து எதிர்காலம் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு வந்து கருத்து வேறுபாடு இல்லை. ஆனா அது தயாரிக்கிறதுக்கு வேண்டிய மின்சாரம் எங்கேருந்து வரும்? இங்க வந்து நம்ம வந்து ஒரு சின்ன கருத்தை வந்து நம்ம கவனத்துல கொள்ளணும். எனர்ஜி பே பேக் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப நான் வந்து இந்த பேனாவை உருவாக்குறேன்னா, இந்த பேனாவை உருவாக்குவதற்கு நான் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆற்றல் செலவழிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு அணுமின் நிலையத்தை உருவாக்குனா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ஆற்றலை செலவழிப்போம். ஒரு சோலார் பேனலை உருவாக்கினா அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஆற்றலை உருவாக்கும். இப்போ நம்ம அணுமின் உருவாக்கிட்டோம், அதுக்கு நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணிட்டேன், ஆற்றல் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். அது எவ்வளவு நாள்ல நான் செலவு செஞ்சதை திருப்பி தரும். அதுவே நீங்க வந்து ஒரு சோலார் பேனல்னா எவ்வளவு நாள்ல திருப்பி தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அணுமின் நிலையத்திற்கு வந்து சில மாதங்கள், சோலார் பேனலுக்கு வந்து சில ஆண்டுகள். ஸோ அப்போ நம்ம நிறைய சோலார் பேனல் கட்டணும்னாலே அதுக்கான எனர்ஜி எங்கேருந்து வரும்ங்கிற கேள்வி வருது இல்லையா? கிக் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நீங்க வந்து ஓவராலா ஒரு எனர்ஜி பாலிசின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 10% மேல அணு ஆற்றல் கூடக்கூடிய வாய்ப்பு அடுத்த சில பத்தாண்டுகளுக்கு இல்லை. நிறைய காரணங்கள் இருக்காது. இந்தியாவில் வந்து சடசடன்னு 10% மேல உயரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ 3% இருக்கு, 10% தான் மேக்சிமம். பட் ஆனால் அந்த 10% முக்கியம். ஸோ அந்த விதத்துல முற்றிலும் அணுசக்தியை வந்து ஒழிச்சிட முடியும் இல்லாம நம்ம வந்து ஒரு மீடியம் டேர்ம் எதிர்காலம் வந்து சாத்தியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். லாங் டேர்ம் 100 வருஷத்துக்கு அப்புறம் இருக்குமா, அது வேற விஷயம்.
நன்றி.
மிக்க நன்றி. வணக்கம்.